நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி பிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம சிந்திக்கிறது எலும்பு முறிவு குணை அடைவதற்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். அதுபோக இளம்பிள்ளை வாதம், பக்கவாதம் போன்ற நோய்கள் இருக்கிறவங்க அதை தீர்வதற்காக இறைவனை வேண்டி மனதார ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடி அருளியிருக்காரு. திருமாக்கரல் அப்படிங்கிற ஸ்தலத்தில் இந்த பாடலை பாடி அருளியிருக்கார். இறைவனுடைய பெயர் அகத்தீஸ்வரர், அம்மையுடைய பேர் திருபுவனேஸ்வரி. இந்த 10 பாடல்களையும் தொடர்ந்து பாராயணம் செஞ்சு வந்தால் எலும்பு முறிவு குணமாகும். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், திருமுறைகளும் தேவாரமும் பண்ணோடையும் ராகத்தோடையும் தான் பாடணும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்திலையும் எல்லா மக்களுக்கும் வீட்டுக்கு வீடு திருமுறைகளும் தேவாரமும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தாலையும் அவர்களும் பதிகங்கள்லாம் ஓதி இறைவனை வேண்டி அவர்களுக்கு இருக்கிற துயர்களெல்லாம் நீங்கி இறைவன் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தாலையும் பாடி சொல்லாமல் படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். விங்குவிளை கழனிமிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலொடு நீள்கொடிகள் மாடம் மலி நீடுபொழில் மாகறலுளான் கொங்குவிரி கொன்றையோடு கங்கை வளர் திங்கள் அணி செஞ்சடையினான் செங்கண் விடை அண்ணல் அடி சேர்வார்கள் தீவினைகள் தீரும் உடனே. கலையின் ஒலி மங்கையர்கள் பாடல் ஒலி ஆடல் கவின் எய்தி அழகு ஆர் மலையின் நிகர் மாடமுயிர் நீள் கொடிகள் வீசும் ஒளி மாகறலுளான் இலையின் மலி வேல் நுனைய சூலம் வலன் ஏந்தியரி புன் சடையினுள் அலைக்கோல் புனல் ஏந்து பெருமான் அடியை ஏத்து வினையகலும் மிகவே. காலையோடு துந்திப்பிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமுருவு சீர் மாலை வழி பாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாக்கரல் உளான் தோலை உடை பேணியதன் மேல் ஓர் சுடர் நாகம் அசையா அழகிதா பாலையன நீறு புனைவான் அடியை ஏத்த வினைப்பாரையும் உடனே. அங்க கதிர் முத்தினோடு பொன் மணிகள் உந்தி எழில் மெய்யுள் உடனே. மங்கையரும் மைந்தர்களும் மன்னு புனல் ஆடி மகிழ் மாகறல் உளான். கொங்கவளர் கொன்றைக் குளிர் திங்கள் அணி செஞ்சடையினான் அடியை துங்கல் வினை தீரமிக ஏத்தி வழிபாடு நுகரா எழுமினே. துஞ்ச நறு நீலம் இருள் நீங்க ஒளி தோன்றும் அதுவார் கழனிவாய் மஞ்சுமலி பூம்பொழிலில் மயில்கள் நடம் மாடல் மலி மாகறல் உளான். வஞ்சமத யானை உரி போர்த்து மகிழ் வான் ஒரு மழுவான் வளரும் நஞ்சம் இருள் கண்டம் உடை நாதன் அடி யாரை நனியா வினைகளே. மஞ்சு மறை யோர்களோடும் பழம் படிமம் மாதவர்கள் கூடி உடனாய் இன்ன வகையால் இனிது இறைஞ்சி இமையோரில் எழு மாகறல் உளான். மின்னை விரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையோடும் திங்கள் எனவே உண்ணும் அவர் தொல்வினைகள் ஒல்க உயிர்வான் உலகம் ஏறல் எளிதே. செய்ய வினை நெறிகள் செலவந்து அணையும் மெல்விடையில் விட்டல் உருவீர் மைக்கொல் விரி கானல் மது வார்கழனி மாகறல் உளான் எழில் அது ஆர். கையகரி கால்வரையில் மேலது உரி தோல் உடைய மேனி அழகு ஆர். ஐயன் அடி சேர்வரை அஞ்சி அடையா வினைகள் அகலும் மிகவே. தூசு துகில் நீள்கொடிகள் மேகமொடு தொய்வன பொன் மாடம் இசையை மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் ஒதி மலி மாகறல் உளான். பாசுபத இச்சை வரி நச்சு அரவு கச்சை உடை பேணி அழகு ஆர். பூசு பொடி ஈசன் என ஏத்த வினை நீற்றல் இலப் போகும் உடனே. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழுநீர் குவளை தோன்ற மது உண் மாயவரி வண்டு பல பன்முரலும் ஓசை பயில் மாகறல் உளான். சாயவிரல் ஊன்றிய ராவணன் தன்மை கெட நின்ற பெருமான் ஆய புகழ் ஏத்தும் அடியார்கள் வினை ஆயினவும் அகல்வது எளிதே. காலின் நல பைங்கழலும் நீள் முடியின் மேல் உணர்வு காமுறவினார் மாலும் மலரானும் அறியாமை எரி ஆகி உயர் மாகறல் உளான். நாளும் எரி தோள் உரி மாமனின் நாகமோடு கூடி உடனாய் ஆளும் விடை ஊர்த்தி உடை அடிகள் அடியாரை அடையா வினைகளே. கடைக்கொள் நெடுமாடம் மிக ஓங்குமல் வீதிமலி காழியர்கோன் அடையும் வகையால் பரவி அரணை அடி கூடு சம்பந்தன் உரையாடல் மடைக்கோள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகறலுளான் அடியை உடைத்தமிழ் பத்தும் உணர்வார் அவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிகத்தை ஓதி இறைவனை வேண்டி பாராயணம் செய்வர்களுக்கு எல்லாருக்குமே தொல்வினைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சம்பந்தர் இந்த பாடலில் அழுத்தி சொல்கிறார். தொல்வினைகள்னா நம்ம இன்பம் துன்பம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே காரணமாக இருந்தது நம்ம செய்த பாவங்கள் புண்ணியங்கள். அந்த பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே நம்முடைய நல்வினை தீவினைகளால் தான் வந்தது. அந்த தொல்வினைகள் எல்லாம் இந்த பதிகத்தை பாடுனா தீரும் அப்படின்னு சம்பந்தர் உறுதியோடு சொல்கிறாரு. நம்மும் நம்பிக்கையோடு இறைவனை வேண்டி அருள் பெறுவோமாக. நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.